சேலத்தில் தவெக தலைவர் விஜய் பரப்புரைக்கு அனுமதி கோரி மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. சேலத்தில் டிசம்பர் 4ஆம் தேதி பரப்புரை மேற்கொள்வதற்காக தவெக தலைவர் விஜய் அனுமதி கோரியிருக்கிறார். மாநகர காவல் ஆணையரிடம் மனுவையும் அளித்திருக்கிறது தவெக. கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் மோகன்ராஜ் இணைந்திருக்கிறார். மோகன்ராஜ், விஜயின் பரப்புரைக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
பூங்குழலி, கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரப்புரை மீண்டும் சேலத்தில் துவங்குவதற்கான ஒரு முதற்கட்ட முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்தி அளித்திருக்கிறார். அதாவது 3 இடங்களில், சேலத்தில் 3 இடங்களில் விஜய் பரப்புரை செய்வதற்கான அனுமதி கோரி இந்த மனுவானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கோட்டை மைதானம், மற்றொன்று போஸ்ட் மைதானம், அதே போல சீலநாயக்கன்பட்டி அருகே இருக்கக்கூடிய முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தாளமுத்து நடராஜன் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு திடல் என 3 இடங்களை குறிப்பிட்டு இந்த மனுவானது சேலம் மாநகர காவல் ஆணையாளரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 4ஆம் தேதி அனுமதி கேட்டு தற்பொழுது மனு வழங்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 4ஆம் தேதி என்பது கார்த்திகை தீபம் அந்த திருவிழா நடக்க இருக்கக்கூடிய காரணத்தினால காவல்துறை அதிக அளவில் பாதுகாப்பு பணிக்கு, குறிப்பாக திருவண்ணாமலைக்கும் சேலத்திலிருந்து காவல்துறையினர் அனுப்புவதற்கான ஒரு திட்டம் அனுமதி வழங்கப்படுமா அப்படின்பது என்பது குறித்து காவல்துறை ஆலோசனை செய்து வருவதாகவும் தகவல் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து விஜய் மீண்டும் எப்போது பரப்புரை துவக்குவார் என்ற எதிர்பார்ப்பு தமிழக வெற்றி கழகத்தினரிடையே நிலவி வந்த சூழலில் அவரது அடுத்த பயணம் சேலத்தை மையப்படுத்தி அப்படிங்கிறது தற்பொழுது உறுதியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் டிசம்பர் 4ஆம் தேதி அனுமதி கிடைக்கிறதா இல்லையா என்பது அடுத்த கட்ட விஷயமாக காவல்துறை தகவல்கள் வெளியிடப்படும். ஆனால் அடுத்த கட்ட பரப்புரை என்பது சேலத்தை மையமாக கொண்டு இருக்கும் அப்படிங்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்தை சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு புது உற்சாகத்தில் இருக்கிறார்கள். பூங்குழலி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மோகன்ராஜ்.